நிற்கின்றன. இசைந்து வாழும் இனிய தமிழ் பண்பு சிதைந்து சீரழிந்து போனதே இன்று. அந்யோன்யம் குலைத்து ஆக்ரோஷம் மிகுந்து அகதிகளாய் திரிகிறோம் புலம்பெயர்ந்து. இணைந்து செயல்படாத சுயநல போக்கு ஒற்றுமையை ஆதிக்க வரியில் தொலைத்து விட்டு நாய் கூட ஏற்காது நம்மவர் என்று நடுத்தெருவில் நின்று என்று திருந்துவாய் தமிழா, உன்னிலை உனக்கே வியப்பு. இணைந்து வாழ்வதில் இணையற்ற இன்பம் உண்டு. புரிந்தும் புரியாமல் வாழ முனைக்கும் பெற வேண்டும் புரிந்துணர்வு. இணையற்ற இல்லறத்தில் இன்புற்று வாழ்கவென்றே இசையெனும் கலையை படைத்தவனும் அவன். தாய்மொழியாம் இளையல் இசை நாடகம் என்ற முத்தமிழ் படைத்தவன் இறைவனையே நிகழ வைத்து சாமகானம் பாடி மீண்டவன் ராவணன். இசை புலமையால் உலக புகழ் பெற்றவன். இசைக்கலையின் உயர்வு ஒரு தமிழ் கலைவன் உயர்வாம். முத்தமிழ் காப்பியமாய் சிலப்பதிகாரத்தை ஆராய்ந்து விபுலானந்தர் யாழ்நூல் என்னும் இசைக்கருவி நூலை இயற்றினார். கிழவேடம் பூண்டு சீவகன் சுரமஞ்சரியை மணந்ததை சீவக சிந்தாமணி கூறும். இசைக்கருவிகளை பண்ணுடன் இசைத்து பாடியோர் பாணர். இன்று பொது யுகத்தில் இயலிசை நாடகம் மூன்றும் கலந்து உள்ளம் கவர் கலையாக பரதம் திகழ்கின்றது. தோற்றுவாய் தமிழ் பண்பாடு ஆயினும் தமிழ் வாழும் நாடுகளில் ஏனையோரும் முயன்று கற்க முனைவது கண்கூடு. இயலிசை வாழும் சொர்க்கத்தின் திறவுகோல். இசை இசைந்து வாழும் சொர்க்கத்தின் திறவுகோல். சொர்க்கத்தின் திறவுகோல் என்கின்ற அளவுக்கு இசையினுடைய வல்லமை, சுவையை, அதன் தன்மையை இங்கே வர்ணிக்கிறார் சிவா சிவதாசன். அருமையான ஒரு உறவு. ஆரம்ப காலம் முதல் இந்த நிகழ்வில் இணைவு. பாமுக நூலிலும் கூட இவருடைய பதிவு வந்தது. பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர் தொடர்ந்து நடைபோடுவதற்கான நன்றிகளையும் கூறிக்கொள்கின்றோம். அடுத்து இங்கே வசந்தா ஜெகதீசன் இன்னும் ஒரு உறவு. இந்த களம் வாழ வேண்டும் என்று நினைக்கிற இன்னும் ஒரு உறவு வசந்தா ஜெகதீசன் ஜெர்மனியில் இருந்த இசை. இங்கே வசந்தா ஜெகதீசனை தொடர்ந்து கமலா ஜெயபாலன் வருகிறார். ஆமாம், வசந்தா ஜெகதீசன், கங்கா ஸ்டான்லி, கமலா ஜெயபாலன் ஆகியோர் இருக்கின்றார்கள். இங்கே ஜியானடிசனக்கா கானா குமரன், ராணி சமுந்தர் ஆகியோர் பின்னோக்கமும் தந்திருக்கின்றார்கள். வாசித்துக் கொள்வோம். சந்தம் சந்திப்பு வாரம் நிகழ்வில் கவிஞர் பாவை ஜெயபாலன் சிறப்பாக வாசித்து விரிவாக்கம் வந்து தருவதற்கு வாழ்த்துக்கள். எனது கவியை ஒவ்வொரு வரியாக படித்து புகழாரம் சூட்டியமைக்கு மிக்க நன்றி. விரிவாக்கம் சிறப்பு. வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். தொழில்நுட்பம் கலைவாணி மோகனுக்கும் நன்றி என்று ஜியா நடிசன் அவர்கள் தானும் கேட்டுக்கொண்டிருப்பதை இங்கே போட்டு கொடுத்த வரிகளின் மூலமாக காட்டி நிற்பதற்கு அவருக்கு, காணா குமரனுக்கு, ராணி சம்பந்தனுக்கு நன்றியை கூறிக்கொண்டு காணா குமரன் வரியை பார்ப்போம். அடுத்த வாரம் களவு தலைப்பாக கொடுக்கலாமே. ஆமாம், கொடுப்போம். களவு பொது தலைப்பு.
விடுமுறை என்பதால் நீங்கள் விருப்ப தலைப்பையும் இணைத்துக் கொள்ளலாம். களவு அடுத்த வார தலைப்பாக இருக்கும். காணா குமரன் அந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். ராணி சம்பந்தர், மாலை வணக்கம் பவையண்ணா, அடுக்கி அடுக்கி அடுக்கு தொடுப்பாக மிக அழகாக இனிமையாக வாசித்து மேலும் ஊக்கம் தந்த உங்களுக்கும் வாணிமோகனுக்கும் வாழ்த்துக்கள் நன்றிகள் என்கிறார் ராணி சம்பந்தர். ஏற்கனவே இந்த நிகழ்ச்சி நடக்கும்போது பயிற்சிக்கு போய்விடுவார். இன்று பயிற்சி முடிந்து வந்தோ அல்லது முடியாமல் நின்றோ இந்த நிகழ்ச்சியை பார்த்து பின்னூட்டம் தந்தவருக்கு நன்றி. அந்த பின்னூட்டம் அடுத்த நாள் தான் வரும். இன்று நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கின்ற போதே வந்திருக்கின்றது. பாராட்டுகளை கூறிக்கொள்வோம். இப்பொழுது நாங்கள் கங்கா ஸ்டான்லியினுடைய கவிதைகள் நுழைகிறோம். ஜே பார்த்துக்கொள்வோம். வசந்தா ஜெகதீசனுடைய வரிகளை பார்த்து அடுத்து கங்கா ஸ்டான்லிகள் இணைவோம். இசை வசந்தா ஜெகதீசன். ஞான குன்றின் இசை, ஞான குன்றின் இசை நமக்கென கிடைத்த கொடை, அகத்தில் ஆளும் திறனில் ஆற்றுப்படுத்தும் மருந்தே இசை. இசை ஈர்ப்பில் பலர் இதயம் கவர்ந்த மகிழ்வில் உதயமாகும் காதலே இசைக்குள் இசையாய் வாழ்வை ஈர்க்கும் இதய தாகம். நோய்க்கு மருந்தாய் ஆற்றும் நடந்த உள்ளத்தை உளத்தை தேற்றும் ராகம் இசைக்குள் மதுரம் நாமும் ரசித்து மகிழ்வோம் என்கிறார் வசந்தா ஜெகதீசன். ஞான குன்றின் இசை நமக்கென கிடைத்த கொடை, அகத்தின் ஆளும் திறனில் ஆற்றல் படுத்தும் மருந்தே இசை. இங்கே வழமையாக நான் வசந்தா ஜெகதீசனுடைய சொற்செழுமை அழகுடன் மிளிர அடுக்கு அடுக்காக அதனை தொடுத்து வரிசை வரிசையாக அந்த மொழி பிழிவை வரிசைப்படுத்தி வைக்கின்ற வகையிலே ஒரு அழகை கூட்டி நிற்கின்ற பாணி அவருடைய கவிதைக்கு இருக்கின்றது. அங்கே அது சந்த கவிதையாக அல்லது இசை பாடலுக்கேற்ற கவிதையாக என்கின்ற வகைகளை தாண்டியதாக ஒரு வதனம், வதன அழகு அங்கே மின்னும். ஒரு பதமான இசையை தனக்குள்ளே அடக்கி கொண்ட ஒரு பான்மையோடு அந்த ஒலிப்பு இங்கே ஜொலிப்பாக அதனை வாசிக்கின்ற போது இடம்பெறும். இந்த கவிதைக்கும் அந்த மவுசு உண்டு. இதே போல இந்த கவிதையும் ரசித்து ருசித்து வாசிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஞால குன்றின் இசை நமக்கென குடைத்த கொடை.
ஞான குன்றின் அது தவத்தாலே, ஒரு மூலத்தாலே, ஒரு ஞானத்தாலே வந்த ஒரு கொடை என்கின்றார். அந்த இசைக்கான வரவு எப்படி என்பது அவருடைய வரிகளிலே ஞால குன்றின் இசை நமக்கென குடைத்த கொடை, அகத்தில் ஆளும் திறனில் ஆற்றுப்படுத்தும் மருந்தே. ஆமாம், இங்கே பலரும் பலதை சொன்னார்கள். இசையால் வசமாக அத உளம் ஒன்று ஒன்று. ஆமாம், இங்கே இவர் சொல்றார் அகத்தை ஆளும் திறனில் ஆற்றுப்படுத்தும் மருந்தே. அகம் என்கின்ற மனம் ஆறும், இசை கேட்டால் ஆறும். இங்கே வித்தியாசமான ஒரு வழிப்படுது. அகத்தை அகத்தின் ஆளும் திறனில் ஆற்றல் படுத்தும் மருந்தே, ஒரு அரும் மருந்தாக உள்ளத்துக்கு மனதுக்கு அமையும் இசை என்கின்றார். இதயம் கவர்ந்த மகிழ்வில் உதயமாகும் காதலை இசைக்குள் இசையாய் வாழ்வை ஈர்க்கும் இதயதாகும். ஆமா, இதயம் கவர்ந்த மகிழ்வில் இசை ஈர்ப்பில் பலர். இதயம் கவர்ந்த மகிழ்வில் உதயமாகும் காதலே, அந்த இசை பிறக்கின்ற இசையை லயிக்கின்ற போது காதல் உருவாகும் என்பார். இங்கே சக்திதாசன் தன் பாட்டிலே எப்படியெல்லாம் இந்த என்னென்ன படத்திலெல்லாம் எம்ஜிஆர் சிவாஜியோட நீ நடித்தாய் என்று சரோஜாதேவியில அஞ்சலியிலே கூறியிருந்தார். இங்கே இவர் சொல்லுகிறார், இசை ஈர்ப்பில் பலர் இதயம் கவர்ந்த மகள் உதயமாகும் காதலே. அங்கே சினிமாவிலே ஒரு ரெண்டு பேர் காதலர்கள் என்றால் பாட்டு தான் பாடுவினம், டுவேட் பாட்டு, அப்படி ஆடுவினம் ஓடுவினம் ஆனந்த கூத்தாடுவினம் பாடு. அப்படியே காதலுக்கு இங்கே ஜெய வசந்த ஜெகதீசனும் அதைத்தான் சொல்லுகின்றார். இசை ஈர்ப்பின் பலர் இதயம் கவர்ந்த மகிழ்வில் உதயமாகும் காதலே இசைக்கு இசையாய் வாழ்வை ஈர்க்கும் இதயதாகும். இங்கே அண்மையில் தான் மக்களுக்கு திருமணம் செய்து வைத்தவர். நானும் என்னுடைய மகளை திருமணம் செய்து வைத்தேன். அவர்கள் அந்த காதலர்கள் அல்லது காதலர்கள் அல்லாதவர்கள் கூடி ஆடுவதிலே கொண்டாடுவதிலே உச்சம உச்சமான ஆனந்தத்தை கொள்ளுகின்றார்கள். காதலர்களுக்கு அது உலகம். இதயம் கவர்ந்த உதயமாகும் காதலே இசைக்கள் இசையாய் வாழ்வை ஈர்க்கும் இதயதாகும். நோய்க்கு மருந்தாய் ஆற்றும், நடந்த உள்ளத்தை தேற்றும், நொந்த உள்ளத்தை தேற்றும். நோய்க்கு மருந்தாய் ஆற்றும். நோய் என்று வந்தால் அதற்கும் மருந்து இசைதான். நொந்த மனத்தை ஆற்றும். நொந்து போன உள்ளத்துக்கு அது ஒரு ஆறுதல், ஒத்தடம். ராகம் இசைக்குள் மதுரம். அந்த இசைக்கு மதுரமாக அமைவது ராகம். ரசித்து மகிழ்வோம். ஆக இந்த பாடல் என்பது இசையால் பிறக்கின்ற பாடல் என்றுமே எங்களுக்கு ஆனந்தம். அது ஒரு மருந்து, அது ஒரு ஆறுதல், அது ஒரு ஆனந்தம் ஆக அதற்குள் நாங்கள் ரயிப்போம் என்று கூறி எங்களை அழகாக அந்த கருத்துக்கு தலைப்புக்கேற்ற கருத்தை உதிர்த்து கவியாக்கி தந்திருக்கின்றார். மீண்டும் அந்த கவிதையை வாசித்துக் கொண்டு அடுத்த கவிதைகள் நுழைவோம். ஞால குன்றின் இசை நமக்கென கிடைத்த கொடை அகத்தில் ஆளும் திறனில் ஆட்டுப்படுத்தும் மருந்து இசை ஈர்ப்பில் பலர் இதயம் கவர்ந்த மகிழ்வில் உதயமாகும் காதலே இசைக்குள் இசையாய் வாழ்வை ஈர்க்கும் இதய தாகம் நோய்க்கு மருந்தாய் ஆற்றும் நடந்த உள்ளத்தை தேற்றும் ராகத்துக்குள் ராகம் இசைக்குள் மதுரம் நாமும் ரசித்து மகிழ்வோம். நாங்களும் ரசிக்கின்றோம் ஜெக வசந்தா ஜெகதீசன் என்று கூறிக்கொண்டு கங்கா ஸ்டான்லி பக்கமாக ஓடுவோம். கங்கா ஸ்டான்லி என்ன சொல்ல போகின்றார்? இசை இசையால் வசமாக இதயம் எது, இன்பமே என்றும் எமக்கானது. துன்பம் பெறும் வேளையிலும் இசை உள்ளம் இழக வைக்கும். மென்மையான உள்ளம் இசையில் உருகும், கடினமான உள்ளம் இசையை ரசிக்காது. இது நிதர்சனமான உண்மை. அமைதி வேண்டி இசையை ரசிக்கலாம், மகிழ்ச்சி பாடல் பாடி மனத்தை மகிழ்வுடன் வைக்கலாம். இசையை ரசியுங்கள், இன்பமாக வாழுங்கள். கங்கா ஸ்டான்லி. ஆமாம், வழமையான பாணியிலே அவருடைய வசன வதனங்களை தாங்கியதாக அவருடைய கவிதை அமைந்திருக்கின்றது. சொல்லுகிறார், இசையால் வசமாக இதயம் இது. எல்லோரும் இசைக்கு கொடுத்த அதே கருத்து இங்கே அவராலும் எடுத்தாளப்பட்டிருக்கின்றது. இசையால் வசமாக இதயம் இது. ஆரம்பத்திலே அடி போட்டு விடுகின்றார். எல்லா மனமும் இசைக்கு அடிமை. இன்பமே என்றும் எமக்கானது, துன்பம் பெறும் வேளையில் இசை உள்ளம் இழக வைக்கும். துன்பம் பெறும் வேளையிலே இசை எங்களை அந்த துன்பத்தை துடைக்கும், மனதுக்கு இருக்கின்ற துயரை துடைக்கும் வல்லமை இசைக்கு உள்ள என்பது அவருடைய அடுத்த வரியிலே சொல்லப்படுகின்ற ஒரு உண்மையாக இருக்கின்றது. இன்பமே என்றும் எமக்கானது, துன்பம் பெறும் வேளையிலும் இசையால் இன்பம் பெறும், துன்பம் பெறும் வேளையிலும் இசை உள்ளம் இழக வைக்கும். மென்மையான உள்ளம் இசையில் உருகும், அது துன்பத்தை துடைக்கும், மென்மையான உள்ளத்தை உருக வைக்கும். கடினமான உள்ளம் இசையை ரசிக்காது. இது நிதர்சனமான உண்மை. அவர் ஒன்று கூற வருகிறார், ஒரு உருகி போன மனம் படைத்தவன் அவனுக்கு இந்த இசையோ இதுவும் அந்த மெரத்து போன ம மெர மெரத்து போன இவனுடைய மனத்திலே இதை தங்காது என்று சொல்லுகின்றார். இவ்வளவு தூரம் அவருடைய கருத்து உண்மையோ என்பது ஒரு கேள்விக்குறியாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வோம். அவருடைய அனுபவத்திலே அவ்வாறானவர்கள் இசையை ரசிக்காத மரமண்டைகள் கூட இருக்கின்றது என்று சொல்வார். உம் இளவைக்கு மென்மையான இசையில் உருவம் கடினமான உள்ளம் இசையை ரசிக்காது நிதர்சனமான உண்மை. அமைதி வேண்டி இசையை ரசிக்கலாம், மகிழ்ச்சி பாடல் பாடி மனதை மகிழ்வுடன் வைக்கலாம். அமைதி வேண்டுமா? இசையை ரசியுங்கள். மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமா? பாடுங்கள் பாடுங்கள்.
இன்பமாக வாழுங்கள். அப்ப இசை இன்பத்தை இணைக்கும் எம்மோடும் வாழ்வில் எங்களை எங்களுக்கான வருத்தத்தை தணிக்கும் என்கின்ற அருமையான செய்திகளை சொல்லி தாங்கியதாக கங்கா ஸ்டான்லி அவர்களுடைய கவிதை இவ்வாறு அமைந்திருக்கின்றது. மிகச் சிறப்பு. மீண்டும் வாசித்து விடுவோம். இசையால் வசமாக இதயமெது இன்பமே என்றும் உமக்கானது. துன்பம் பெறும் வேளையிலும் இசை உள்ளம் இலக வைக்கும். மென்மையான உள்ளம் இசையில் உருகும். கடினமான உள்ளம் இசையை ரசிக்காது. இது நிசல நிதர்சனமான உண்மை. அமைதி வேண்டி இசையை ரசிக்கலாம். மகிழ்ச்சி பாடல் பாடி மனதை மகளுடன் வைக்கலாம். இசையை ரசியுங்கள், இன்பமாய் வாழுங்கள் என்கின்றார் கங்கா ஸ்டான்லி. அடுத்து இங்கே கமலா ஜெயபாலனுடைய கவிதை அமைந்திருக்கின்றது. பதினெட்டாவது கவிதையாக பார்த்து விடுவோம். எங்கே போனாய் என்னவளே, ஏங்கி தவிக்க ஏன் விட்டாய், சிங்கம் போல நான் இருந்தேன், சீற்றம் குறைய ஏன் வைத்தாய். தனிமை என்கின்ற தலைப்பிலே விருப்ப தலைப்பாக இருக்கின்றது. தனிமை என்கின்ற தலைப்புக்கு கமலா தருகின்ற கவிதையாக இது அமைகின்றது. எங்கே போனாய் என்னவளை, ஏங்கி தவிக்க ஏன் விட்டாய், சிங்கம் போல நான் இருந்தேன், சீற்றம் குறைய ஏன் வைத்தாய், பங்கம் வராமல் பார்ப்பாய் நீ, பக்க துணையாய் நீ இருந்தால் தங்கமான என் துணையே தாங்கொணாமல் தவிக்கின்றேன். ஒற்றையாக நான் இங்கு உச்சியிலே உறக்கமின்றி உழல்கின்றேன். பற்றை காட்டில் நீ இருந்தால் பறந்து வாவேன் என்னருகே, சற்றும் நான் உன்னை மறவேன், சாதனை படைப்பேன் சாகும் வரை, கற்று கொள்வோம் பாடம் அதை கைகோத்திருப்பது கண்ணியமே என்கின்றார் கமலா ஜெயபாலன். தனிமையிலே வாடுகின்ற காதலன், காதலியை பிரிந்து வாடுகின்ற ஒரு காதலன் உள்ள குமுறல் கவிதை வடிவம் பெறுவதை இங்கே வரிகளில் கூட உணர்த்தி இருக்கின்றார் கமலா. எங்கே போனாய் என்னவளே, எனக்கென்று இருந்து வாழ்ந்தவளே, என்னோடு இணைந்தவளே, எங்கே போனாய்? சிங்கம் போல இருந்த என்னை உன்னுடைய பிரிவு வாட்டி விட்டது, வதக்கி விட்டது, சீற்றத்தை குறைத்து விட்டது. நான் உணர்விழந்து போனேன், இயல்பு தன்மையை இழந்து போனேன். சீற்றம் குறையேன் வைத்தாய், பங்கம் வராமல் பார்ப்பாய் நீ, பக்க துணையாய் நீ இருந்தால் எனக்கு எந்த விதமான துன்பமும் அவமானமும் இல்லாமல் த அகற்றக்கூடிய திறமை உனக்கு இருக்கின்றது. தங்கமான என் துணையை தாங்கொண்ணாமல் தவிக்கின்றேன், என்னுடைய தங்கமே. அங்கே புதுமையாக இணைந்து கொண்ட எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவும் ஒரு தன்னுடைய ஒரு ஆதரவாளரை, மிக தீவிர ஆதரவாளரை, ஒரு சட்டத்தரணியை தங்கம் என்றுதான் நினைப்பார். எங்கும் தங்கம் என்று அவர் அவைப்பதை பார்க்கின்றோம். இங்கும் அந்த தங்கமான என் துணியை தாங்கொண்ணாமல் தவிக்கின்றேன். அவருடைய பெயர் வேறாக இருந்தாலும் தங்கம் என்னும் போது அவருடைய அந்த அன்பை பெற்ற அந்த தன்மையை அவர் எடுத்து காட்டுகிறார். அதே போல இவரும் தங்கமான என் துணையை என்று தங்கத்துக்கு நிகராக அந்த தன்னுடைய துணையை ஒப்புவமை செய்கின்றார். தங்கமான என் துணையை தாங்கொணாமல் தவிக்கின்றேன், ஒட்டியாக நான் இங்கே உச்சியிலே உறக்கமின்றி உழலுகின்றேன். ஓஹோ, இது துணையை தேடி அலைகின்ற ஒரு பறவை, தன் இணை துணையை தேடி அலைகின்ற ஒரு பறவையின் குரலாக இங்கே காட்டப்படுகின்றது. ஆரம்ப வரிகளிலே அது புரியாவிட்டாலும் இறுதி பந்தியிலே அவர் தன் தெளிவாக புரிய வைக்கின்றார். ஒற்றையாக நான் இங்கு உச்சியிலே உறக்கமின்றி உழலுகின்றேன். மரத்தின் உச்சியிலே இருக்கின்றார் அவர். எங்கே இருக்குது என்னுடைய துணையை பா என்று தேடி அந்த பறவை மரத்தின் உச்சியிலே இருக்கின்றது. பற்றை காட்டில் நீ இருந்தால் பறந்து வாவே நின் அருகே. நீ பற்றை காட்டில் இருக்கின்றாயா? ஓடி வா உச்சிக்கு, பறந்து வா. சற்றம் நான் உன்னை மறவேன், சாதனை படைப்பேன் சாகும் வரை, கட்டிக்கொள்வோம் பாதமடை, கைகோத்திருப்பது கண்ணியமே. ஆமாம், பிரிந்து நான் வாடுகின்றேன். நீ ஓடி வந்தால், தேடி வந்தால், நாடி வந்தால், என்னுடன் கூடி இருந்தால் அது சிறப்பாகும். உனக்கும் அது தவிப்பாகத்தான் இப்போது இருக்கும். ஆக நாங்கள் ரெண்டு பேரும் இணைவோம், வா வந்து அமர் இணை என்று கேட்கின்றார். ஒரு பறவையின் வடிவத்திலே தன்னுடைய துணையை பறவையை தேடி அலைகின்ற ஒரு கவிதையின் பறவையின் குரலாக அழகாக தன்னுடைய மரபு கரம் திறன் ஏறிய கமலா கவிதையை தந்திருக்கின்றார். ஆக அவருடைய கவிதைக்கும் நாங்கள் நன்றியை சொல்லிக் கொள்வோம். இங்கே சிவகோவில் சர்வேஸ்வரி, காணகுமரன், எம் தங்கராஜா, மதிமகன், செல்வி நித்யானந்தன், ஜியா நடேசன், சிவாஜினி ஸ்ரீதரன், மனோகரி ஜெகதீஸ்வரன், ராணி சம்பந்தர், பாலதேவகஜன், சக்தி சக்திதாசன், எல்லாளன், சிவா சிவதர்சன், வசந்தா ஜெகதீசன், கங்கா சான்லி, கமலா ஜெயபாலன் போன்ற அத்தனை கவிஞர்கள் இங்கே களத்தில் கவிதை தந்து நின்றார்கள். வசந்தா ஜெகதீசனும் ஒரு பின்னோட்டம் எழுதியிருக்கின்றார். ராணி சம்பந்தர், காணா குமரன், ஜியா நடேசன் ஆகியோரோடு தன்னுடைய கருத்தாகவும் வசந்தா ஜெகதீசன் வணக்கம், சந்தம் சிந்தும் கவிதை கவிகளும் ஆற்றமிகு தொகுப்பின் சிறப்பின் மிக அருமை, பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் என்று சொல்லியிருக்கின்றார். ஆக இந்த வேளையிலும் இங்கே விடுமுறை வேளையிலும் இந்த நால்வரும் ஒன்றி நின்று இந்த நிகழ்வை கேட்டு இருக்கின்றார்கள். கேட்கின்ற பலரும் இங்கே தொகு பதிவு செய்ய முடியாத பரிதவிப்பில் இருக்கக்கூடும். அவர்களுக்காகவும் இந்த நிகழ்வு பல மனங்களுக்கு நெகிழ்வு தரும் என்கின்ற அந்த இசைவு என் மனத்திற்குள் எட்டி இணைந்திருக்கின்ற காரணத்தினால்தான் இந்த நிகழ்வை எந்த இடர்பாடுகளுக்கும் ஓட்டி ஓட்டுகிறோம் என்று கூறிக்கொண்டு ஆமாம் கூறிக்கொண்டு இப்பொழுது விடைபெறுகிற நேரம். ஆக அடுத்த வார தலைப்பு அடுத்த வார தலைப்பு களவு என்பதாக இங்கே எடுத்தாளப்படுகின்றது. இது குமரன் தந்த தலைப்பு களவு. அடுத்த வாரம் இருநூற்றி முன்னூற்றி பதினாறாவது வாரம், முன்னூற்றி பதினாறாவது வாரத்தின் தலைப்பு களவு. ஆக இந்த பாமுக விடுமுறை எப்பொழுது வருமோ அப்பொழுது, அதாவது இந்த ஆவணி மாதத்திலே இரு வாரங்கள் பாமுக அதிபரை அறிவு அதி அறிவிக்கின்ற வேளையிலே அந்த தொடர்பு இங்கே இணையும் என்பதை கூறிக்கொண்டு இன்றைய நிகழ்வில் கவிதை தந்த இந்த பதினேழு பேர் இவர்களோடு இணைந்து இதை பதினெட்டாக்கிய கமலா ஜெயபாலனோடு பதினெட்டு பேர், அதோடு கேட்டுக்கொண்டிருந்தோர் பார்த்து கொண்டிருந்தோர் அனைவருக்குமாக என்னுடைய நன்றிகளையும் அவர்களுடைய கவிதைக்கான பாராட்டுகளையும் முதிர்த்து இந்த பாமுக பரப்பை தந்தவர்களுக்கும் இடையிடையே இவ்வாறாக பம்பர்கள் பம்பர்களுடைய இணைவுகளுக்கு ஓடி வந்து அதை சீராக்கி தந்த தருகின்ற பணியிலையும் தாங்கள் எங்கு நின்றாலும் ஓடுகின்ற உயிராக இந்த களத்தை ஓட்டிக் கொண்டிருக்கின்ற பாமுக தீரன் nadamohan, இணை அதிபர் வாணிமோகன் அவர்களுக்கு வாய்ப்புக்கான நன்றியையும் வழங்கிக் கொண்டு உங்கள் அனைவரிடமிருந்தும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வாரம் அளவு தலைப்பு.